வணக்கம் யூவர்ஸ், இது AalayaVasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AalayaVasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது தேனி மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான கோவில்களை பத்தி தான். பெருமாள் கோவில்ல வித்தியாசமா விபூதிய பிரசாதமா கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம இலை கூட பாறையா மாறுற அதிசயம் நடக்கிற கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போறது தேனியில இருக்கிற வீரப்ப ஐயனார் கோவில். இந்த ஐயனார் சுயம்புவா லிங்க வடிவத்துல இருக்கிறாரு. சித்திரை முதல் நாள் இங்க திருவிழா பெரிய அளவுல கொண்டாடப்படுது. திருமணம், குழந்தை வரம், தொழில் விருத்திக்காக பக்தர்கள் இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ரெண்டாவது கைலாசப்பட்டியில இருக்கிற கைலாசநாதர் கோவில். அகத்தியர் இந்த சிவனை பத்தி பாடியிருக்கிறாரு. மலை மேல இந்த சிவன் கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த சிவன் கிட்ட நாம நியாயமான கோரிக்கைகளை வச்சா கண்டிப்பா அதை நிறைவேற்றுவாரு அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது வீரபாண்டியில இருக்கிற கௌமாரியம்மன் கோவில். பார்வை இழந்த வீரபாண்டிய மன்னனுக்கு இந்த அம்மன் கண் பார்வையை கொடுத்ததுனால கண் சம்பந்தமான நோய்கள் தீர்றதுக்காகவும் அம்மை நோய் சரியாகும் இவங்க கிட்ட வேண்டிக்கிறாங்க. அம்மன் இங்க சுயம்புவா உருவானவங்க. இந்த கோவில் பக்கத்திலே கண்ணீஸ்வரமுடையார் அப்படிங்கிற பேர்ல சிவன் கோவிலும் இருக்கு. அடுத்து பெரிய குளத்துல இருக்கிற வரதராஜ பெருமாள் கோவில் சோழர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோவில் இது. பெருமாள் நின்ற கோலத்துல காட்சி தராரு. இவர்கிட்ட திருமணம், குழந்தை வரத்துக்காகவும் மாங்கல்ய பலம் நீடிக்கிறதுக்காகவும் வேண்டிக்கிறாங்க. அடுத்து குச்சனூர்ல இருக்கிற சனி பகவான் கோவில். இங்க இருக்கிற சனி பகவான் சுயம்புவா உருவானவர். சனி தோஷம் நீங்கிறதுக்காக இங்க வேண்டிக்கிறாங்க. 6 கோடாங்கிப்பட்டியில இருக்கிற ஆறுமுக நயினார் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற முருகனோட சிலை வயல்ல இருந்து கிடைச்சதா சொல்லப்படுது. இந்த முருகன் கிட்ட சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம் நீங்கிறதுக்காக வேண்டிக்கிறாங்க. கோவில்ல தீர்த்த தொட்டி இருக்குது. இந்த தீர்த்த தொட்டியில இருக்கிற தண்ணீரானது எங்க இருந்து உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறதே தெரியல. முருகனோட பாதத்துக்கு கீழே இந்த தண்ணீரானது உற்பத்தி ஆகுறதா சொல்லப்படுது. இந்த கோவில் பக்கத்திலேயே சித்திரகுப்தருக்கு தனி கோவிலும் இருக்குது. காஞ்சிபுரத்துக்கு அப்புறமா சித்திரகுப்தருக்கு தனி கோவில் இருக்கிறது இங்கதான். 8 பெரிய குளத்துல இருக்கிற பாலசுப்ரமணியன் கோவில். இத பெரிய கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜேந்திர சோழ மன்னர் இந்த கோவிலை கட்டுனதா சொல்லப்படுது. இது சிவன் கோவிலா இருந்தாலும் முருகன் பேராலதான் இந்த கோவில் அழைக்கப்படுது. காசிக்கு அப்புறமா ஆண் பெண் மருத மரங்கள் இருக்கிறது இங்கதான். அடுத்து தேவதானப்பட்டியில இருக்கிற மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோவில். இந்த அம்மனுக்கு இங்க உருவம் இல்ல, மூடிய கதவுக்கு தான் பூஜை செய்யறாங்க. கதவுக்கு பின்னாடி இருக்கிற பெட்டிக்குள்ள அம்மன் இருக்கிறதா ஐதீகம். வேண்டுதலா இங்க நெய் வாங்கி ஊத்துறாங்க. அந்த நெய் பானைகள்ல எப்பவுமே ஈயோ எறும்போ மொய்க்கிறது இல்ல.
10 போடியில இருக்கிற பரமசிவன் கோவில். மலை மேல இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. சிவன் இங்க சுயம்புவா இருக்கிறாரு. ஆண் குழந்தைகள் பிறக்கிறதுக்காக இங்க வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யம் பெருகவும் இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அடுத்து கூடலூர்ல இருக்கிற கூடல் அழகர் பெருமாள் கோவில். இங்க பெருமாள் நின்ற கோலத்துல தாயார்களோட காட்சி தராரு. நாம செய்யற செயல்கள்ல வெற்றி ஏற்படுறதுக்காகவும் ஐஸ்வர்யத்துக்காகவும் இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. 12 உத்தமபாளையத்துல இருக்கிற காலத்தீஸ்வரர் கோவில். இந்த கோவிலை தென் காளஹஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு கேது தோஷம் நீங்கிறதுக்காக இங்க வேண்டிக்கிறாங்க. இந்த கோவில்ல இருக்கிற இன்னொரு விசேஷம் என்னன்னா வாஸ்து பகவானோட சிலை இங்க இருக்குது. அடுத்து சுருளியில இருக்கிற பூதநாராயண பெருமாள் கோவில். ராவணன் தன் படைகளோட தேவர்களை அழிக்க வந்தப்ப பெருமாள் இங்க பூத உருவத்துல மிகப்பெரிய அளவுல தோன்றி அவனை பயமுறுத்துனதா சொல்லப்படுது. அதனால பெருமாள் இங்க பூதநாராயணர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இது பெருமாள் கோவிலா இருந்தாலும் வித்தியாசமா இங்க விபூதிய பிரசாதமா கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம பித்ரு கடன் செய்யறதுக்கும் மோட்ச தீபம் ஏத்துறதுக்கும் உகந்த தலமா இது இருக்கு. அடுத்து சுருளிலேயே இருக்கிற சுருளி ஆண்டவர் கோவில். இங்க இருக்கிற குகைக்குள்ள முருகன் இருக்கிறாரு. இந்த குகையில இருக்கிற ஈர மண்ணானது காஞ்சதுக்கு அப்புறம் விபூதியா மாறுது. கோவிலோட தீர்த்தத்துல விழுந்த இலை தலை எதுனாலும் 48 நாட்கள் கழிச்சு அது பாறையா மாறுற அதிசயமும் நடக்குது. அடுத்து கம்பத்துல இருக்கிற கம்பராய பெருமாள் கோவில். இங்க பெருமாள் கோவிலும் சிவன் கோவிலும் எதிர் எதிரில இருக்குது. அதோட பிரம்மா இங்க இருக்கிற தல விருட்சமான வன்னி மரத்துல இருக்கிறதா ஐதீகம். 3 மூர்த்திகளையும் இங்க நம்ம ஒன்னா தரிசிக்கலாம். கடைசியா நாம பார்க்க போறது சின்னமனூர்ல இருக்கிற சிவகாமி அம்மன் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற லிங்கம் சுயம்புவா வெட்டுப்பட்ட நிலையில இருக்கிறாரு. பாக்குறவங்களோட பார்வை எந்த அளவு உயரமோ அதே அளவுக்கு லிங்கமும் உயரமா தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்பவும் வேர்த்துக்கிட்டே இருக்கிற அம்மன் முகமும் இங்க ஒரு ஆச்சரியமா இருக்குது. இந்த கோவிலுக்கு முன்னாடியே மாணிக்க வாசகருக்கும் தனி கோவில் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.